ரெண்டு பருப்பும் ஒரே அளவு. அரிசி களைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அரிசி சாதத்துக்கு அரிசி களைஞ்சி வச்சுட்டேன், கொதிக்கட்டும். இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்குள்ள தேங்காய், சீரகம், சின்னதாக ரெண்டு வெள்ளைப்பூடு அரிசி, கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரினாலும் போடலாம். போட்டு லேசாக ஒன்று ரெண்டாக ரெண்டு சுற்று சுற்றி வலிக்கணும். குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு. கட் பண்ணிட்டு இதெல்லாம் அதோடைய புளி கரைசலும் ஊற்றிக்கலாம். புளி கரைசல் எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம்.
குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி, நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு, காரம், புளியெலாம் நமக்கு தேவையானதை பார்த்து சேர்த்துக்கலாம். உருண்டை குழம்புக்கு தேவையான பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, ஊற வச்ச பருப்பை போட்டு அரைக்கணும். அரிசி தெரியும், அரிசி காயப்பொடி, கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் சீரகம் போடணும். பருப்புக்கு தேவையான உப்பு, வத்தல் பொடி, இதை அரைச்சிட்டு வரணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு அரைக்கணும். மரமாக பரபரன்னு, ரொம்ப பரபரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப மையாகவும் அரைச்சிடக்கூடாது. லேசாக சுற்றிட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி கிண்டி விடணும். ஏன்னா டக்குன்னு ரொம்ப அரைச்சிடக்கூடாது. போதும். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது இருக்கோ அதை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கணும். கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டுட்டு இதை பிசைஞ்சு வச்சுக்கணும். சரி, கொஞ்சம் தண்ணிக்கு சோறு பானை, சோறு கொதி குழம்புக்கு. குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன். தாளிக்க தேவையான எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, குழம்புக்கு கரைச்சி வச்சுருந்ததை இதில் ஊற்றிக்கணும். கரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஊற்றியாச்சு.
குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதித்த பிறகு தான் உருண்டை போடணும். அதுக்காண்டி ரொம்ப நேரம் அப்படி போட்டுறக்கூடாது. கொதிக்க வரைக்கும் லேசாக கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் மூடியை வச்சுட்டு எடுத்துடணும். இல்லைன்னா குழம்பு பொங்கி சிந்திரும். பார்த்துக்கணும், அப்பப்போ எடுத்து பார்த்துக்கணும், பொங்க விட்டுறக்கூடாது. சாதம் ரெடி ஆகிடுச்சு. சாதத்தை இறக்கி வடிச்சிட வேண்டியது. வெந்துடுச்சு. குழம்பு உருண்டை சாதத்தை வடிச்சிடலாம். நல்லா கொதிச்சுட்டு இப்போ உருண்டையை உருட்டி போடணும். நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உருட்டி போடணும். அடுப்பை குறைக்கக்கூடாது, தீயை குறைச்சிடக்கூடாது. அப்படியே நம்ம விரைவி வச்சுருக்க உருண்டையை சின்ன சின்னதாக உருட்டி போடணும். உருண்டையை அப்படி சின்ன சின்னதாக உருட்டி போடணும். குழம்பு தீ நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கையில் தான் நம்ம போடணும். அப்படி ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி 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 போடணும்.
உருட்டுற இடத்த காமிக்கிட்டா ஒரு நிமிஷம்.
தீயை குறைக்காமல் அப்படியே உருட்டி போடணும். தீயை குறைச்சோம்னா உருண்டை கரைஞ்சிரும். குழம்பு நல்லா தர தரன்னு கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலே உருட்டி உருட்டி போடணும். நல்லா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்து மிதந்துடும். அங்கேயும் காமி போடு, காமியே நானே போடுறது வரைக்கும் காமி போட்டுக்கிட்டே தானே இருக்கும்.
போட்டாச்சு. குழம்பு கொதித்து இப்போ உருண்டை மேலே வந்துக்கிட்டு இருக்கு. குழம்பு கொதித்து உருண்டை வெந்து மேலே மிதக்குத வரைக்கும் நம்ம கரண்டியை விடக்கூடாது. கரண்டி விட்டால் உருண்டை கரைஞ்சிரும். நல்லா கொதித்து வேகட்டும். உருண்டை இந்த மேலே வர ஆரம்பிச்சிட்டு பார்த்தியா, இந்த கொதித்து மேலே வர ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பருப்பு உருண்டை நல்லா வெந்துட்டு அவ்வளோ உருண்டையும் இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் மேலே மிதக்குது. அவ்வளோ உருண்டையும் மேலே மிதந்துட்டு இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ குழம்ப இறக்கிடலாம். இப்போ குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணி மூடி வச்சிடுறேன். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.